மாபெரும் செயல்களை செயல் வகையில் செய்து முடிக்க உறுதி எடுக்க வேண்டுமென்றால் உங்களுக்கு இன்றியமையாத தன்னம்பிக்கை வேண்டும். தடைகளையும் அவமதிப்புகளையும் தன்னம்பிக்கைதான் சமாளித்து பொன்னாக நம்மை உருவாக்கும். தன்னம்பிக்கையுடன் செயல்படுங்கள், வாழ்வில் வெற்றி பெறுங்கள். தந்தியின் VETRIPADIKATTU நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பது காயத்ரி. நிகழ்ச்சியின் முதல் பகுதியாக கல்வி செய்திகளை பார்க்கலாம். குரூப் போர் தேர்வு முடிவுகள் சற்று முன்னர் வெளியிடப்பட்டுள்ளன. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் இணையதளத்தின் வழியே தேர்வு முடிவுகளை தெரிந்து கொள்ளலாம். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் அலுவலகத்தில் அதன் தலைவர் நவநீத கிருஷ்ணன் தேர்வு முடிவுகளை வெளியிட்டார். தேர்வாணையத்தின் இணையதளத்தில் தேர்வர்கள் தங்களது பதிவு எண்ணை குறிப்பிட்டு தங்களது முடிவுகளை தெரிந்து கொள்ளலாம்.
ஒவ்வொரு தேர்வரும் இந்த தேர்வில் பெற்ற மதிப்பெண்களின் அடிப்படையில் தரவரிசை எண் கொடுக்கப்பட்டுள்ளது. அதனைப் போன்று அவர்கள் சார்ந்த கம்யூனிட்டியில் அவர்களுடைய தரவரிசை என்ன என்ற விவரமும் கொடுக்கப்பட்டுள்ளது. அதே போன்று ஸ்பெஷல் கேட்டகிரி, அவர்கள் மாற்றுத்திறனாளிகளாக இருந்தால் அந்த கேட்டகிரியில் அவர்களுடைய தரவரிசையும் கொடுக்கப்பட்டுள்ளது.
குரூப் போர் தேர்வுகள் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி நடைபெற்றது. தமிழகம் முழுவதும் பனிரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்டோர் தேர்வுகளை எழுதினர். தமிழக அரசின் பல்வேறு துறைகளில் காலியாக இருந்த தட்டச்சர், இளநிலை உதவியாளர் உட்பட ஐந்தாயிரத்து ஐநூற்று அறுபத்தி ஆறு பதவிகளுக்கு தேர்வு நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. மத்திய அரசின் பல்வேறு துறைகளில் காலியாக உள்ள ஜூனியர் என்ஜினியர் பதவிகளுக்கு ஜூனியர் என்ஜினியர்ஸ் எக்ஸாமினேஷன் தேர்வு எழுதுவதற்கு ஸ்டாஃப் செலக்ஷன் கமிஷன் சார்பில் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. மத்திய அரசின் பொதுப்பணித்துறை, எல்லை சாலைகள் நிறுவனம், ராணுவ பொறியியல் சேவை நிறுவனம் உள்ளிட்ட துறைகளில் ஜூனியர் என்ஜினியர்கள் நியமிக்கப்பட உள்ளனர். மூன்று ஆண்டுகள் டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடித்தவர்கள் விண்ணப்பம் செய்யலாம். பதினெட்டு முதல் இருபத்தி ஏழு வயதிற்கு உட்பட்டவர்கள் விண்ணப்பிக்கலாம். தாழ்த்தப்பட்டோர், பழங்குடியினர் உள்ளிட்டோருக்கு வயது வரம்பில் சலுகை வழங்கப்படும். மே இருபத்தி ஐந்தாம் தேதி ஜூனியர் என்ஜினியர்ஸ் எக்ஸாமினேஷன் நடைபெறும். வருகிற இருபத்தி எட்டாம் தேதிக்குள் Regional Director, Staff Selection Commission, second floor, E V K Sampath building, D T I campus, College Road, Chennai ஆறு லட்சத்தி ஆறு என்ற முகவரிக்கு விண்ணப்பிக்க வேண்டும். மேலும் விவரங்களுக்கு தெற்கு மண்டல ஸ்டாஃப் செலக்ஷன் கமிஷன் இணையதளத்தை பார்க்கவும்.
பனிரெண்டாம் வகுப்பு தமிழ் இரண்டாம் தாள் தேர்வு எளிமையாக இருந்ததாக தேர்வு எழுதியவர்கள் தெரிவித்தனர். பனிரெண்டாம் வகுப்பு தேர்வுகள் கடந்த மூன்றாம் தேதி தொடங்கியது. அன்றைய தினம் தமிழ் முதல் தாள், பிரெஞ்சு, ஜெர்மன் உள்ளிட்ட மொழி பாடங்களுக்கான தேர்வுகள் நடைபெற்றன. நேற்று தேர்வு எதுவும் நடைபெறவில்லை. இன்று தமிழ் இரண்டாம் தாள் தேர்வு நடைபெற்றது. சென்னையில் பல்வேறு மையங்களில் மாணவர்கள் தேர்வு எழுதினர். தமிழ் இரண்டாம் தாளில் இடம்பெற்ற கேள்விகள் மிகவும் எளிதாக இருந்ததாக தேர்வு எழுதியவர்கள் கூறினர். இன்றைய தெளிவுபட பகுதியில் அஞ்சல் துறையில் உள்ள வேலை வாய்ப்புகள் குறித்து விவாதிக்க உள்ளோம். இந்திய அஞ்சல் துறையில் அஞ்சலக உதவியாளர் உட்பட எட்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் தேர்வு செய்யப்பட உள்ளனர். குறிப்பாக தமிழக அஞ்சல் பிரிவில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் தேர்வு செய்யப்படுகின்றனர். இதுகுறித்து அரங்கில் நம்முடன் உள்ள இந்திய அஞ்சல் துறையின் தமிழக வேலைவாய்ப்பு பிரிவு அசிஸ்டன்ட் போஸ்ட் மாஸ்டர் ஜெனரல் திரு N Ravi அவர்களிடம் நேயர்கள் தங்களது சந்தேகங்களை கேட்டு வெற்றி குறிப்புகளை பெறலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இப்ப இந்த ரெக்ரூட்மெண்ட் அப்படின்னு பார்க்கும்போது இப்ப இந்த போஸ்டல் அசிஸ்டன்ஸ், அதே மாதிரி அந்த சார்ட்டிங் அசிஸ்டன்ஸ், இந்த மாதிரி ஒரு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட போஸ்டிங் வந்து தமிழகத்துல வேகன்சிஸ் இருக்கு. அதே மாதிரி எட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பொசிஷன்ஸ் வந்து உங்களுக்கு ஆல் INDIA லெவல்ல இருக்கு. இப்ப இந்த ஃபுல் டீடைல்ஸ் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த நோட்டிபிகேஷன்ஸ் எதுல பார்க்கலாம், இதுக்கான வெப்சைட்ஸ்லாம் என்னென்ன, அதை பத்தி சொல்லுங்க.
இது லாக்கா வந்து எங்க INDIA வை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ரெண்டு போஸ்டல் சர்க்கிள்ஸ் இருக்கு. இந்த எட்டாயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஒன்பது வேகன்சி வந்து இருபத்தி ரெண்டு போஸ்டல் சர்க்கிள்லயும் இருக்கு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி முப்பத்தி நாலு வேகன்சி நாங்கள் நோட்டிஃபை பண்ணியிருக்கோம். இதற்கான இது வந்து ஆன்லைன் மூலமாக தான் இதை வந்து பதிவு செஞ்சு அதை அப்ளை பண்ண முடியும். அதற்கான இணையதளத்தில் வந்து நாங்கள் W W W dot P A S A D R exam two zero one four two thousand fourteen dot I N அப்படிங்கிற இணையதளத்தை நாங்கள் இதுக்காக அமைச்சிருக்கோம்.
P A S A D R exam.
Exam two thousand fourteen dot I N இந்த இணையதளத்துக்கு நீங்க அப்ளை அதை போய் கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த பேஜ் ஓப்பன் ஆகும். நீங்க அதில் இது
So இந்த ஃபில்லிங் பொசிஷன்ஸ் அதே மாதிரியே ஆன்லைன்ல ஃபார்ம் ஃபில்அப் பண்ணும்போது அவங்களுக்கு ஏற்படுற பிரச்சனை, இதை பத்தி நீங்க சொல்லலாம். அதுக்கு முன்னாடி ஒரு நேயர் காத்திருக்கிறார், அவரிடம் பேசலாம்.
ஓகே.
சென்னையில் இருந்து கேசவ பெருமாள் காத்திருக்கிறார், அவரிடம் பேசலாம். கேசவ பெருமாள் வணக்கம், உங்களுடைய கேள்வி என்ன பதிவு செய்யுங்க.
வணக்கம் மேடம்.
வணக்கம் கேசவ பெருமாள், உங்களோட கேள்வி என்ன சொல்லுங்க.
ஹலோ, தபால் துறையில வேலை வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி இது பார்த்துருக்கோம்.
சரி
அது என்ன என்ன வேலை வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றது தெரியணும்.
சரி, என்ன விதமான
அதாவதுங்க, நாங்க வந்து ஏற்கனவே வந்து ஒரு மல்டி டாஸ்க் ஸ்டாஃப்ங்கிற ஒரு வேலை வாய்ப்புக்காக நாங்க போன மாசம் ஒரு நோட்டிபிகேஷன் கொடுத்தோம். அதுக்கு உண்டான தேதி இன்னையோட முடிவடைஞ்சிருச்சு. அது இல்லாம நாங்க தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் எழுத்தர் தேர்வுக்காக, எழுத்தர் வந்து பணிக்காக நாங்க ஒரு நோட்டிபிகேஷன் கொடுத்துருக்கோம். அந்த நோட்டிபிகேஷன் தான் நான் இப்ப ஜஸ்ட் முன்னால சொன்ன மாதிரி அந்த வெப்சைட்ல போய் நீங்க அதுக்கு உண்டானது பதிவு பண்ணணும். அதுக்கு வந்து இருபத்தி ஆறு ரெண்டுல இருந்து நாங்க அந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணியிருக்கோம். நீங்க அதை போய் ரிஜிஸ்டர் பண்ணிக்கணும். இருபத்தி ஏழு மூணு கடைசி நாள், அது வரைக்கும் நீங்க ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம்.
திருவள்ளூரில் இருந்து குமாரி என்ற நேயர் காத்திருக்கிறார், அவரிடம் பேசலாம். குமாரி வணக்கம், உங்களுடைய கேள்வி என்ன பதிவு செய்யுங்க.
மேம் வணக்கம் மேடம். எனக்கு இந்த போஸ்ட் ஆஃபீஸில் வேக்கன்சி இருக்குன்ட்டு இந்த நம்பர் கொடுத்துருக்காங்க மேம்.
வணக்கம்.
அதோடைய ஃபார்மாலிட்டிஸ் என்ன மேடம்?
இப்ப
ஃபார்மாலிட்டிஸ்னு பாத்தீங்கன்னா அதான் நான் இப்ப சொன்ன மாதிரிங்க. முதல்ல உங்களுடைய கல்வி தகுதி, முதல்ல அடிப்படையில கல்வி தகுதி வந்து உங்களுக்கு ten plus two or plus two pass பண்ணிருக்கணும். உங்களுக்கு வயது வரம்பு இருக்குங்க. ஜெனரல் கேட்டகரினா இருபத்தேழு, ஓபிசி கேட்டகரினா மூணு வருஷம் முப்பது வரைக்கும் அவங்க அப்ளை பண்ணலாம். எஸ்சி எஸ்டி பிரிவினராக இருந்தா முப்பத்தி ரெண்டு வரைக்குங்க. நீங்க இது இது உங்களுக்கு இதுதான் மினிமமான அடிப்படை தகுதி. இந்த தகுதி இருந்தா நீங்க வந்து ஆன்லைன்ல போய் உங்களுடைய இது அந்த அந்த நாங்க சொன்ன வெப்சைட்ல போய் உங்களுடைய பெயர் விவரங்கள் அதுல நீங்க எல்லா விவரங்களும் கேட்டிருக்கோம். அதுல அதுல போய் நீங்க ரிஜிஸ்டர் பண்ணி அதுக்கு அது உண்டா அது முடிச்சதுக்கு அப்புறம் அதுக்கு உண்டான பணம், நீங்க ஒரு லேடியா இருந்தா உங்களுக்கு வந்து எக்ஸாம்ஷனுங்க, ஃப்ரீ எக்ஸாம்ஷன் கிடைக்கும். ஒன்லி அப்ளிகேஷன் ஃபீ மட்டும் நீங்க கட்டினா போதும், நூறு ரூபாய். மத்த மத்த அதர்ஸ் உங்க பையனுக்கோ வேற யாருக்கோ நீங்க கட்டுறதா இருந்தா அவங்களுக்கு நானூறு ரூபாய் ஃபீஸ் கட்டணும். கட்டினதுக்கு அப்புறம் உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் ஸ்லிப் வந்துடும். அதை பேஸ் பண்ணி உங்களுக்கு பின்னால நீங்க இப்போதைக்கு நாங்க இன்னும் எக்ஸாம் டேட் எதுவும் அனௌன்ஸ் பண்ணல. அதுக்கு வந்து அது அனௌன்ஸ் பண்ணும்போது அதுக்கு ஒரு ஒரு தேர்வை நீங்க எழுத வேண்டி வரும்.
இந்த மாதிரியான டீடைல்ஸ் எல்லாமே அந்த நீங்க சொன்ன அந்த வெப்சைட்லயே அவைலபிளா இருக்கும் இல்லையா?
அந்த வெப்சைட்ல நாங்க எல்லாமே கொடுத்துருக்கோம்.
ஹேமமாலினி என்ற நேயர் காத்திருக்கிறார் சென்னையிலிருந்து, அவரிடம் பேசலாம். ஹேமமாலினி வணக்கம், உங்களுடைய கேள்வி என்ன சொல்லுங்க.
வணக்கம் மேடம்.
வணக்கம், உங்களுடைய கேள்வி என்ன ஹேமமாலினி, தொடர்ந்து பேசுங்க.
மேடம், இந்த சார்ட்டிங் அசிஸ்டன்ட் ஜாபுக்கு ஹிந்தி லாங்குவேஜ் மஸ்டா?
அதாவதுங்க, ஹிந்தி லாங்குவேஜ் மஸ்ட்னு சொல்ல முடியாது, இங்கிலீஷ் தான் மஸ்ட். ஆனா நீங்க தமிழ்நாட்டில் இருந்தீங்கன்னா தமிழ்ல இருக்கணும், இல்லைன்னா ஹிந்தி வந்து டென்த்ல ஒரு சப்ஜெக்டா நீங்க படிச்சிருக்கணும்.
கள்ளக்குறிச்சியிலிருந்து ஒரு நேயர் காத்திருக்கிறார் பிரபாகரன், அவரிடம் பேசலாம். பிரபாகரன் வணக்கம், உங்களுடைய கேள்வி என்ன பதிவு செய்யுங்க.
வணக்கம் மேடம்.
வணக்கம்.
இந்த எம்டிஎஸ் ஜாப் அப்ளை இது அப்ளிகேஷன் போட்டிருக்கேன் மேடம்.
சரி
அதுக்கு வந்து எக்ஸாம் எப்போ வரும்னு கேட்குறீங்க?
இல்ல, அதற்கான தேதியை நாங்க இன்னும் முடிவு செய்யலைங்க. ஏன்னா இன்னைக்கு வரைக்கும் நாங்க இன்னும் அப்ளிகேஷனே இன்னைக்கு தான் க்ளோசிங் டேட்டு. கூடிய விரைவில் நாங்க அறிவிப்போங்க. உங்களுக்கே அந்த ஹால் பெர்மிட் உங்களுக்கு நாங்க அனுப்பி வைப்போம்.
சரி, இப்ப இந்த எக்ஸாம் இந்த எக்ஸாமினேஷன் இந்த போஸ்டல் அசிஸ்டண்டா இருக்கட்டும், அதே சமயம் இந்த சார்ட்டிங் அசிஸ்டன்ட் இந்த மாதிரியான அந்த வேகன்சி போஸ்டிங்க்கு எவ்வளவு அப்ளிகேஷன் ஃபார்ம்ஸ் இது வரைக்கும் வந்திருக்கு, எவ்வளவு எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க?
பிஏ அதாவதுங்க ஆல் INDIA லெவல்ல எனக்கு கிடைச்சது நேற்றுக்கு வரைக்கும் அரௌண்டு டூ லேக்ஸ் வந்திருக்கு, டூ லேக்ஸ் ஹிட்ஸ் வந்திருக்கு. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் around sixteen thousand
Thousand thirty four vacancies இருக்கு.
ஆமா வந்திருக்கு வந்திருக்கு இருக்கு.
Sixteen thousand more than sixteen thousand இதுக்கு மேல வரதுக்கான வாய்ப்புகளும் அதிகமா இருக்கு.
நான் எங்களுடைய எதிர்பார்ப்பு around four to five lakhs தமிழ்நாட்டில் வரலாம்.
ஸோ இப்போ உங்களுடைய அந்த ஆப்டிடியூட் டெஸ்ட் அப்படிங்கும் போது இவ்வளவு கேண்டிடேட்ஸ் இருக்காங்க, ஃபில்டர் பண்ணணும் போது எவ்வளவு ஹார்டா இருக்கும்?
இல்ல இல்ல நாங்க ஆப்டிடியூட் டெஸ்ட் பொறுத்த வரைக்கும் நாங்க எந்த விதமான ஃபில்டரும் பண்ண போறது இல்லை. எலிஜிபிள் கேண்டிடேட்ஸ் அத்தனை பேரையுமே நாங்க பரீட்சை எழுத விடுவோம்.
சரி,
அதுல வந்து மார்க் அடிப்படையில நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் வச்சு நாங்க second exam, that is computer test paper two வைக்கிறோம். அதுக்கு தான் நாங்க ஃபில்டர் பண்ணுவோம் ஃபைவ் டைம்ஸ்.
அந்த கம்ப்யூட்டர் டெஸ்ட்ல என்ன மாதிரியான அபிலிட்டி செக் பண்றீங்க?
ஆக்சுவலா அது வந்து typing capacity and data entry ரெண்டுமே வந்து கம்ப்யூட்டர்ல தான் பண்ணுவோம். டைப் ரெண்டுமே வந்து பதினஞ்சு நிமிஷம் டியூரேஷன் உள்ள ஒரு டெஸ்ட். இந்த டைப்பிங்ல வந்து ஒரு ஸ்பீடு ஸ்பீடை செக் பண்றது தான் main.
Speed and accuracy.
Accuracy நானூத்தி ஐம்பது வார்த்தைகள் கொடுத்து பதினஞ்சு நிமிஷத்துல அடிக்கணும். அண்ட் கம்ப்யூட்டர் டேட்டா பொறுத்த வரைக்கும் நாங்க வந்து address or number some numerical இதை நாங்க கொடுக்குறோம்.
இது குறித்து நம்ம மேலும் பேசலாம். புதுவையிலிருந்து ஒரு நேயர் இணைப்பில் காத்திருக்கிறார். ரங்கநாதன் என்கிற நேயர் காத்திருக்கிறார், அவரிடம் பேசலாம். ரங்கநாதன் வணக்கம், உங்களுடைய கேள்வி என்ன பதிவு செய்யுங்க.
மேடம் வணக்கம் மேடம்.
வணக்கம்,
சார், இந்த பேப்பரில் ஆடு வந்து சார், டிவியில் ஆடை பார்த்து ஃபோன் பண்ணுறேன் நான்.
சொல்லுங்க உங்களோட கேள்வி என்ன?
எப்படி சார் இது அப்ளை பண்ணுறது? நான் வந்து வெறும் டென்த்து குவாலிஃபிகேஷன் தான் வச்சுருக்கேன்.
சரி,
சார் டென்த்து பாஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எலிஜிபிள் கிடையாதுங்க.
ஸோ அந்த டென்த்து குவாலிஃபிகேஷன்.
அந்த அதுதான் சொன்னேன், டென்த்து குவாலிஃபை ஆனவங்களுக்கு தான் நாங்க வந்து போன மாசம் ஒரு இது பண்ணி எம்டிஎஸ்ங்கிற கேடர்ல கொடுத்திருந்தோம். அது இன்னையோட முடிஞ்சு போச்சு. இனிமே உங்களால அப்ளை பண்ண முடியாது.
இல்ல இன்னைக்கு ஒன்னும் டைம் இருக்கு, இதுக்கு மேல அப்ளை பண்ண
இல்ல இனிமே பண்ண முடியாது. இன்னைக்கு லாஸ்ட் டேட் ஆஃப் ரிசிப்டே இன்னையோட முடிஞ்சு போயிடுச்சு.
க்ளோசிங் அப்ளிகேஷன் க்ளோசிங்.
ஆமா, சோ அதனால இனிமே அது கிடையாது. பட் பிஏவை பொறுத்த வரைக்கும் நீங்க டென்த்துனாக்க குவாலிஃபை ஆகல, எலிஜிபிலிட்டி இல்ல.
வகையில் திண்டுக்கல்லில் இருந்து ஒரு நேயர் காத்திருக்கிறார், கணேசன், அவரிடம் பேசலாம். கணேசன் வணக்கம், உங்களுடைய கேள்வி என்ன பதிவு செய்யுங்க.
வணக்கம் சார். சார், இப்போ நான் வந்து டென்த் முடிச்சுட்டு டிப்ளமோ படி படிச்சிருக்கேன் மேம்.
சரி.
இப்போ நான் வந்து எலிஜிபிளா சார்?
இல்லைங்க, அதாவது நாங்க கிளியரா கொடுத்துருக்கோம். டென்த் படிச்சுட்டு பிளஸ் டூ படிக்கணும். Diploma and higher, even B E படிச்சிருந்தா கூட, டிப்ளமா படிச்சுட்டு பிஇ படிச்சவங்க கூட கேட்கறாங்க. அவங்கெல்லாம் கிடையாதுங்க. ஒன்லி நார்மல் அகாடமிக் ஸ்ட்ரீம் வந்து டென் பிளஸ் டூ தான் படிக்க முடியும். அவங்க தான் எலிஜிபிள்.
சார், இப்ப இந்த ten plus two eligible criteria, அதே மாதிரி இந்த ஆன்லைன்ல தான் அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணணுங்கிற ஒரு ஃபார்மாலிட்டி இருக்கு. இந்த ஆன்லைன்ல அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணும்போது எவ்வளவுக்கு எவ்வளவு அதுல ஒரு அட்வான்டேஜ் இருக்கோ அட் சேம் டைம் டிஸ்அட்வான்டேஜ் இருக்கு. நீங்க சொல்லிட்டு இருந்தீங்க, சப்மிட் பட்டன் கிளியர் கிளிக் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்களால திருப்பி எந்த சேஞ்சஸுமே பண்ண முடியாது அப்படின்னு.
கண்டிப்பா. ஆமா, பண்ண முடியாது. ஆமா,
சோ எவ்வளவு கேர்ஃபுல்லா இருக்கணும் அவங்க வந்து while filling up the form.
ஆக்சுவலா அந்த ஆன்லைன்ல போறதுக்கு முன்னாலேயே சில முக்கியமான தகவல்களை நீங்க ரெடியா வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், ரெண்டாவது உங்களுடைய பர்சன்டேஜ் மார்க்ஸ்.
குறுக்கிடுறதுக்கு மன்னிக்கணும், ஒரு நேயர் காத்திருக்கிறார். ஏன்னா இது ஒரு பெரிய ப்ரொசீஜர், அவருக்கு ஆன்சர் பண்ணிட்டு நம்ம திருச்செங்கோடுல இருந்து ஒரு நேயர் காத்திருக்கிறார், ராஜ்குமார்.
ஆமா, கரெக்ட். சரி,
அவரிடம் பேசலாம். ராஜ்குமார் வணக்கம், உங்களுடைய கேள்வி என்ன சொல்லுங்க.
வணக்கம் மேடம்.
வணக்கம்,
மேடம், சார்ட்டு பேசலாங்க மேடம்.
சொல்லுங்க ராஜ்குமார், உங்க கேள்வி என்ன?
சொல்லுங்க.
மேடம், இப்போ வந்து ஒய்ஃப் வந்து டென்த்து முடிச்சிருக்காங்க மேடம்.
சரி,
இப்போ அது ஒரு குவாலிஃபிகேஷன் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம் மேடம்?
அதான் இப்பதான் நான் ஜஸ்ட் முன்னாடி ஒருத்தருக்கு சொன்னேன். குவாலிபிகேஷன் வந்துங்க பிளஸ் டூங்க, ஹெச்எஸ்சி. நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ஹையர் செகண்டரி ஸ்கூல் சர்டிபிகேட் இருக்குங்களா, ஹெச்எஸ்சி டென் பிளஸ் டூ, அதுதாங்க மினிமம் குவாலிபிகேஷன். மினிமம் அதுதான், இதுவும் அதுதான். அதுக்கு மேல உள்ளது கிடையாது.
இப்ப இருக்கிற அந்த post postal assistant, sorting assistant இப்ப கொடுத்திருக்கிற அந்த வேகன்சிஸ்க்கு வந்து பிளஸ் டூ கண்டிப்பா வேணும்.
பிளஸ் டூ தான்,
டென்த் படிச்சவங்க வந்து இதுக்கு எலிஜிபிள் கிடையாது.
எலிஜிபிள் கிடையாது.
சென்னையில் இருந்து ஒரு நேயர் காத்திருக்கிறார், சுரேஷ். அவரிடம் பேசலாம். சுரேஷ் வணக்கம், உங்களுடைய கேள்வி என்ன பதிவு செய்யுங்க.
Madam, good afternoon, good evening madam. நான் சென்னையிலேருந்து பேசுகிறேன் நான்.
சொல்லுங்க சொல்லுங்க.
சி எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மே மந்த் டுவெல்த்தோட எனக்கு டுவெண்ட்டி செவன்த் எனக்கு ஸ்டார்ட் ஆகுது.
சரி,
நான் இதுக்கு எலிஜி நான் இதுக்கு அப்ளை பண்ணால் எனக்கு எலிஜிபிள் ஆகுமா?
Age criteria.
Age வந்துங்க நீங்க கடைசி க்ளோசிங் டேட் இருபத்தி ஏழு மூணு சொல்லியிருக்கோம் இல்லைங்களா, அன்னைக்கு டேட்ல நீங்க இருபத்தி ஏழு வயசை பூர்த்தி அடைஞ்சிருக்க கூடாது. ஈவன் ஒரு நாள் கூட போனா கூட நீங்க பிகம்ஸ் இன்எலிஜிபிள். ஆக இருபத்தி ஏழு மூணு அன்னைக்கு உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை வச்சு நீங்க நீங்களே கால்குலேட் பண்ணிக்கங்க. இருபத்தி ஏழுக்கு மிகாமல் இருந்தால் நீங்க எலிஜிபிள்.
ஸோ இதுக்கான அந்த சில ரிசர்வேஷன் பத்தி தான் நீங்க முன்னாடி ஒரு காலருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தீங்க.
ஆமா ஆமா ஆமா,
சரி, இப்ப அந்த என்னென்ன விஷயங்கள், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அவங்க ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபார்ம் அவங்க ஃபில்அப் பண்ணும்போது கையில வச்சிருக்கணும்?
அதுதான் நான் இப்ப சொன்னது வந்துங்க. ஆக்சுவலா நீங்க அப்லோடுன்னு பார்க்கும்போது உங்களுடைய போட்டோ மஸ்ட்டுங்க. கலர் போட்டோவா இருக்கலாம், பிளாக் அண்ட் ஒயிட்டா கூட இருக்கலாம். பட் அது வந்து ஒரு passport size J P G or JPEG ஃபார்மேட்ல தான் இருக்கணும். அதோட சைஸ் வந்து பாத்தீங்கன்னா டென்ல இருந்து டுவெண்ட்டி கேபி தான் இருக்க முடியும். உங்க சிக்னேச்சரும் அதுல அப்லோட் பண்ண வேண்டியிருக்கும். அதனால அது ஒரு சிக்னேச்சரை ஒரு தனி பேப்பர்ல போட்டு அது ரெண்டையுமே சாஃப்ட் காப்பியா வச்சுக்கணும். சிக்னேச்சர் வந்து ஃபைவ் டு டென் கேபி இருக்கலாம். அது பிளாக் ஸ்கெட்ச் ஆர் பிளாக் பென்ல தான் நீங்க அதை கையெழுத்து போட்டு அப்பதான் உங்களுக்கு ஸ்கேனிங்ல கரெக்டா வரும். ஏன்னா அதை தான் அப்லோடும் பண்ண முடியும். இது இல்லாம நான் முன்னால சொன்ன மாதிரி உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், உங்களுடைய பிளஸ் டூ ஓட, ஏன்னா அந்த நேரத்தில் உட்காந்து கால்குலேட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா டைம் வேஸ்ட் ஆயிடும். உங்களுடைய பிளஸ் டூ உடைய மார்க் உடைய ஆவரேஜ் இன் டெசிமல்ல டூ டெசிமல் வரைக்கும் கொடுக்கலாம். Forty five like that.
இல்லைன்னா அந்த Upload பண்ணக்கூடிய அந்த பேஜ் ரொம்ப நேரம் அந்த வெப் பேஜ் ஓபன்ல இருந்ததுன்னா எக்ஸ்பயர் ஆயிடும். அந்த மாதிரி.
Expire normal ஆகாது. பட் அவங்களுடைய இன்டர்நெட் ஸ்பீடு அவங்களுடைய இதனாலதான், எங்களால ஒன்றும் எந்த விதமான தடங்களும் வராது. பட் நிறைய பேர் அட் அ டைம் பண்றதுனால அவங்களுடைய ஸ்பீடு வரும்போது சில பேருடைய சிஸ்டம் கான்பிகரேஷனால வரக்கூடிய ப்ராப்ளம் வரலாம். அப்போ அவங்களுக்கு அந்த இதுடைய அவங்க கொடுத்த சான்ஸ் போடக்கூடாதுங்கிறதுக்காக எல்லாமே ரெடியா வச்சுட்டு இருந்தீங்கன்னா ஈஸியா சீக்கிரமா முடிச்சிடலாம் அவங்க வேலையை.
தூத்துக்குடியிலிருந்து ரவிசங்கர் என்கிற நேயர் காத்திருக்கிறார், அவரிடம் பேசலாம். ரவிசங்கர் வணக்கம், உங்களுடைய கேள்வி என்ன பதிவு செய்யுங்க.
நான் தூத்துக்குடியில பேசுறேன் மேம். நான் எனக்கு விஷுவலி ஹேண்டிகேப்டு கேண்டிடேட் கேண்டிடேட் நான்.
சொல்லுங்க.
இந்த டென்த்து ப்ளஸ் டுவெல்த்து முடிச்சு பிஇ முடிச்சிருக்கேன் நான்.
சரி,
இதுக்கு எனக்கு ஸ்கிரைப் யூஸ் பண்றதுக்கு சான்சஸ் இருக்கா? அது இல்லாம skill skill test, computer skill test, typing and இது இருக்குல்ல மேம், டேட்டா என்ட்ரி, அதுக்கு என்ன பண்ண முடியும்?
நல்ல கேள்விங்க. ஆக்சுவலா உங்களுக்கு வந்துங்க நீங்க வந்து விஷுவலி ஹேண்டிகேப்டுங்கிறதுக்கு உங்களுக்கு நாங்க தனியாகவே உங்களுக்கு ஒரு ஒரு கோட்டா கொடுத்துருக்கோம். நீங்க எந்த டிவிஷன்ல அந்த நாங்க அந்த வேகன்சி கொடுக்கும்போது நோட்டிஃபை பண்ணதுலயே அந்த டிவிஷன் இருக்கு. அந்த டிவிஷனுக்கு நீங்க கண்டிப்பா அப்ளை பண்ணுங்க. உங்களுடைய விஷுவல் ஹேண்டிகேப்டுக்கு நீங்க வந்து அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மத்திய, அதாவது ஒரு மெடிக்கல் போர்டுல ஒரு சர்டிபிகேட் வேணும். அந்த விஷுவல்ல வந்து பிளைண்ட் இருக்கு, பார்ஷியல் பிளைண்ட், that is உங்களுடைய ஆங்கிள் ஆஃப் இது வந்து சிக்ஸ் பை சிக்ஸ்டி அக்யூட்டி வந்து அவ்வளவுதான், சிக்ஸ் பை சிக்ஸ்டி அது இருக்கலாம். இல்ல அந்த விஷனுடைய இது வந்து அது நாங்க எப்படி சொல்லுவோம்னா சப்டெண்டிங் சொல்லுவோம். அந்த ரீச் அது டுவெண்ட்டி இது வரைக்கும் நாங்க டிகிரி வரைக்கும் அது இருக்கிறவங்க எல்லாம் நாங்க விஷுவலி ஹேண்டிகேப்டுங்கிறதுல எடுத்துக்கிறோம்.
இல்ல இவர் இந்த ஸ்கிரைபர்ஸ் சொல்லக்கூடிய அந்த ஹெல்பர்ஸ் யூஸ் பண்ணிக்கலாமா?
Scribes also allowed provided they are total blind and all that. There are certain conditions are applicable. அவங்க வந்து அவரை அவருக்கு என்ன தகுதி, பிளஸ் டூ நம்ம கொடுத்துருக்கோம். பிளஸ் டூக்கு ஈக்குவலான ஒருத்தரை வச்சு அவரை ஹெல்ப் கேட்டுக்கலாம். அவருடைய டீடைல்ஸை முதல்லயே கொடுத்துடணும். அதெல்லாம் வெரிஃபை பண்ணிட்டதுக்கு அப்புறம் தான் அவரை பெர்மிட் பண்ண முடியும். ஒரு டிகிரி ஹோல்டரை கொண்டு வந்து அவருக்கு அசிஸ்ட் பண்றது அந்த மாதிரிலாம் நாங்கள் அலோவ் பண்றது இல்லை.
திருவண்ணாமலையிலிருந்து சிவஞானம் என்கிற நேயர் காத்திருக்கிறார், அவரிடம் பேசலாம். சிவஞானம் வணக்கம், உங்களுடைய கேள்வி என்ன பதிவு செய்யுங்க.
வணக்கம் மேம். இப்போ வந்து ஏஜ் டுவெண்ட்டி செவன் சொல்லியிருக்காங்க.
சரி,
இப்போ வந்து ரிலாக்ஸேஷன் த்ரீ இயர்ஸ் கொடுத்துருக்காங்க ஓபிசிக்கு.
ஓகே.
அப்போ தேர்ட்டி இருந்தா தேர்ட்டி வரைக்கும் அப்ளை பண்ணலாம்ல?
ஆமா, கண்டிப்பாக அது அதுக்காக தான் அந்த ரிலாக்ஸேஷனே கொடுத்துருக்கோம். ஓபிசிங்கிறதுங்க ஓபிசிக்கு மூணு வருஷம். ஆனா பட் இந்த ஓபிசி சர்டிபிகேட் நீங்க வந்து பிசி லாஸ்ட் டைம் அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வந்தது. பிசி எம்பிசி எல்லாம் இங்க தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் இருக்காங்க. அவங்க எல்லாம் தங்களையே ஓபிசி நினைச்சுக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் கிடையாதுங்க. ஓபிசிக்குன்னு ஒரு certificate, creamy layer certificate revenue டிபார்ட்மெண்ட்ல போய் வாங்கிக்கணும். அதுக்கு உண்டான மத்திய அரசுக்குன்னு ஒரு படிவம் வந்து நாங்க பிரிஸ்கிரைப் பண்ணிருக்கோம். அதை நீங்க வாங்கிக்கிட்டீங்கன்னா நீங்க எலிஜிபிள் ஆயிடுவீங்க. உங்களுக்கு மூணு வருஷம் ரிலாக்ஸேஷன் கொடுப்போம்.
அதே மாதிரி சார், இப்ப இந்த இவர் வந்து விஷுவலி இம்பேர்ட் ஒரு நேயர் இருந்தா, அது மாதிரி ஹியரிங் இம்பேர்ட் இருக்காங்க, ஆர்த்தோபெடிக்கலி இம்பேர்ட் அந்த மாதிரியான ஒவ்வொருத்தங்களும் இருக்காங்க.
யா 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 கண்டிப்பா கண்டிப்பா.
சோ அவங்களுக்கான அந்த எலிஜிபிலிட்டி அவங்க யார் யாரெல்லாம் இது பண்ணலாங்கிறது
ஆக்சுவலா டெஃப் டெஃப்னு பாத்தீங்கன்னா ஹியரிங் பேட்ல டோட்டல் டெஃபாவும் இருக்கலாம், கொஞ்சம் இதுவும் இருக்கலாம்.
பார்ஷியலி.
நைன்டி டெசிபிள் அத அந்த சவுண்டை கேட்க முடியாதவங்க தான் இந்த கேட்டகரியில நாங்க எடுத்துக்கிறோம். நைன்டி டெசிபிள், அந்த நைன்டி டெசிபிள் கீழே வந்ததுன்னா அவங்களோட எலிஜிபிலிட்டி இல்லை. அதே மாதிரி ஆர்த்தோபெடிக்ல பொறுத்த வரைக்கும் ஃபார்ட்டி பர்சன்ட் பிசிக்கல் டிசபிலிட்டி, அது வந்து இந்த போர்ட் ஆஃப் எக்ஸாம், அதாவது மெடிக்கல் போர்டில் மெடிக்கல் சர்டிபிகேட் வாங்கி கொடுத்தாங்கன்னா they are eligible. அவங்களுக்கு இன்னொன்று என்னன்னா, ஈவன் இப்போ நீங்க கேட்ட மாதிரி பிளைண்ட் ஆர் இது வந்து அவங்களுக்கு they are also exempted for computer test provided they get a certificate from the medical authority. Submit பண்ணணும்.
Maheswari என்கிற நேயர் காத்திருக்கிறார், அவரிடம் பேசலாம். மகேஸ்வரி வணக்கம், உங்களுடைய கேள்வி என்ன சொல்லுங்க.
சார், நான் டுவெல்த்து படிச்சிருக்கேன் நான்.
சொல்லுங்க.
ஹலோ, டுவெல்த்து படிச்சிருக்கேன் நான்.
சொல்லுங்க.
சரி,
டுவெல்த்து முடிச்சுட்டு நர்சிங் படிச்சிருக்கேன். வேறு ஏதாவது இப்போ ட்ரை பண்ணலாமா?
நிச்சயமாக டுவெல்த் முடிச்சிருக்காங்க அவங்க, இப்ப இதுக்கு ட்ரை பண்ணலாமா அப்படிங்கிறது.
சொல். சரி, தாராளமா. அதான் நீங்க உங்களுக்கு ஏஜ் இருந்தது அப்படின்னா நீங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம்.
சென்னையிலிருந்து ராஜா என்கிற நேயர் காத்திருக்கிறார், அவரிடம் பேசலாம். ராஜா வணக்கம், உங்களுடைய கேள்வி என்ன சொல்லுங்க.
வணக்கம் மேடம். இப்போ டைப்பிங் டெஸ்ட் இருக்கு, அதுக்கு வந்து சர்டிஃபிகேட் எதனா கொடுக்கணுமா இல்லை டைப்பிங் இருந்தால் போதுமா? தெரிஞ்ச.
இல்லைங்க, இந்த ஆன்லைன்ல வந்து எந்த விதமான சர்டிபிகேட்டும் நீங்க அட்டாச் பண்ண வேண்டாம். உங்களுடைய செல்ஃப் டிக்ளரேஷன் தான் நாங்க எடுத்துக்குவோம். செலெக்ஷன் டயத்துல தான் நாங்க எல்லாமே பார்ப்போம். அதுக்கு கூட நீங்க டைப்பை பொறுத்த வரைக்கும் எந்த விதமான ஆவணங்களையும் காட்ட தேவையில்லை.
சரி, இப்ப இந்த ஆப்டிடியூட் டெஸ்டா இருக்கட்டும், அட் the same time இந்த பேப்பர் டூன்னு சொல்லப்படுற அந்த கம்ப்யூட்டர் அபிலிட்டி டெஸ்டா இருக்கட்டும், வெயிட்டேஜ் அப்படிங்கிற மாதிரி பாக்குறீங்களா? இல்லன்னா இந்த ஐடில எல்லாம் பார்க்கும்போது நம்ம ஆப்டிடியூட் கிளியர் பண்ணதுக்கு அப்புறம் ஜிடி இதுல ஃபில்டர் பண்ணி ஜிடின்னு போற மாதிரி இதுல ஃபில்டர் பண்ண கேண்டிடேட்ஸ் வந்து கம்ப்யூட்டர் அபிலிட்டி டெஸ்ட் அனுப்புவோம்.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆக்சுவலா பேப்பர் ஒன் ஆப்டிடியூடு அதுல குவாலிஃபை ஆகணும் முதல்ல. குவாலிஃபை ஆனதுக்கு அப்புறம் நாங்க வந்து அதை நாங்க வந்து ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் வச்சிருக்கோம். ஏன்னா அத்தனை பேருக்குமே கம்ப்யூட்டர் டெஸ்ட் வைக்க முடியாதுங்கனால five times of the number of vacancy நாங்க அதில் பெர்மிட் பண்றோம். இப்ப எங்க ஆயிரத்தி முப்பத்தி நாலுனாக்கா கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி இருநூறு பேர், ஐயாயிரத்தி முந்நூறு பேர், not exactly, ஒரு கொஞ்சம் முன்ன பின்ன வரலாம். அவங்க மட்டும்தான் நாங்க அலோவ் பண்ணுவோம். அதுல இருந்து தான் நாங்க பேப்பர் அந்த டூங்கிறத கம்ப்யூட்டர் டெஸ்ட்ல குவாலிஃபை ஆனவங்கள இதை எடுத்துக்குவோம்.
கோவையில் இருந்து மேரி என்கிற நேயர் காத்திருக்கிறார், அவரிடம் பேசலாம். மேரி வணக்கம், உங்களுடைய கேள்வி என்ன பதிவு செய்யுங்க.
மேடம், நான் வந்து ஒரு ஹேண்டிகிராஃப்ட் மேடம்.
சொல்லுங்க.
நான் வந்து M B A master of business economics படிச்சிருக்கேங்க.
சரி
ஏஜ் வந்து தேர்ட்டி ஆயிடுச்சுங்க.
சரி,
இப்போ வந்து நான் இந்த எக்ஸாம் எழுதணும்னா எப்படிங்க எழுதணும் மேடம்?
நிச்சயமாக.
தெரிஞ்சுக்கலாம் மேரி.
மேடம், உங்களுக்கு பத்து வருஷம் சர்வீஸ் இது உண்டு, ரிலாக்ஸேஷன் உண்டு. அதனால நீங்க உங்க வயது முப்பதுங்கிறனால கண்டிப்பாக நீங்க எலிஜிபிள். அண்டு அனதர் திங், நான் சொன்ன மாதிரி நீங்க பிளஸ் டூல கண்டிப்பா பிளஸ் டூ மூலமா தான் நீங்க எம் இது போயிருக்கணும். ஏன்னா டிஸ்டன்ஸ் எஜுகேஷனோ இல்ல கரஸ்பாண்டன்ஸ்ல படிச்சிருந்தா அது வராது.
அதாவது அந்த டிஸ்டன்ஸ் எஜுகேஷன்ங்கிறது வந்து காலேஜ்ல டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் படிச்சிருக்கலாம். Because நீங்க சொன்ன எலிஜிபிலிட்டி கிரைடீரியா டுவெல்த் அப்படிங்கறதுனால இவங்க டுவெல்த் வரைக்கும் படிச்சு அதுக்கப்புறம் டிஸ்டன்ஸ் பண்ணிருந்தாலும் ஒன்னும் பிரச்சனை கிடையாது.
ஆ இது வராது வராது வராது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இவங்க டுவெல்த் படிச்சிருக்கணும், அது ஒண்ணுதான் இம்பார்ட்டன்டான கிரைடீரியா.
கண்டிப்பாக அதுதான் மெயின், எலிஜிபிள் தான்.
அண்ட் இவங்க வந்து எலிஜிபிள் கேண்டிடேட். ஜனனி என்கிற நேயர் காத்திருக்கிறார் சென்னையிலிருந்து, அவரிடம் பேசலாம். ஜனனி வணக்கம், உங்களோட கேள்வி என்ன சொல்லுங்க.
மேடம். ஹலோ.
ஜனனி வணக்கம், உங்களோட கேள்வி என்ன பதிவு செய்யுங்க.
ஆ மேடம், நான் வந்து ப்ளஸ் டூ முடிச்சுட்டு பிகாம் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன்.
சரி,
பிகாம் முடிச்சு டிகிரி முடித்தவங்களுக்கு அப்ளை பண்ண முடியுங்களா?
டிகிரி பண்ணவங்க
அதுதான் இப்பதான் சொன்னேங்க, வெயிட்டேஜ் டிகிரிக்கெல்லாம் எந்த வெயிட்டேஜுமே கிடையாதுங்க. பிளஸ் டூ முடிச்சாலே you are eligible.
சரி சார், இப்ப டிகிரி முடிச்ச கேண்டிடேட்ஸ்க்குன்னு தனியா ஏதாவது ஒரு நோட்டிபிகேஷன் வருமா?
அந்த மாதிரி எதுவும் எங்களுடைய இதுல இல்ல. பட் ஸ்டாஃப் செலெக்ஷன் மூலமா டைரக்டா இன்ஸ்பெக்டர் எக்ஸாம்னு ஒன்று இருக்கு. அது இப்போ வந்து நாங்க அனௌன்ஸ் பண்ணல. அவங்க வந்து ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் மூலமா வருவாங்க.
நிச்சயமாக இன்னைக்கு சொன்ன எல்லா இன்ஃபர்மேஷனுமே நேயர்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் நம்புறோம். Thank you so much.
Thank you. இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த உங்க THANTHI டிவிக்கு எங்களுடைய மன மனமார நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.